கொள்ளிடம் ஆற்றில் அளக்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அளக்குடியில தடுப்பணை கட்டணும்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல்ல நான் போராட்டம் பண்ணேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அங்க மறுபடியும் போய் போட்டேன். அப்புறம் முதலமைச்சர் போய் பார்த்தேன். முதலமைச்சரும் அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு பண்ணுன்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. இப்ப மூணாவது முறை இப்ப பாக்குறாங்க. ஏன் நான் அந்த இடத்துல தடுப்பணை கட்டணும்னா, கொள்ளிடம் ஆத்துல வந்து கடல்ல இருந்து உள்ள உப்பு நீர் உள்ள வருது. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வருது கடல்ல இருந்து தண்ணி. கொள்ளிடம் பிரிட்ஜ் நீங்க பார்த்திருப்பீங்களா, அந்த பிரிட்ஜ் வரைக்கும் தண்ணி வருது, கடல் நீர் வருது, உப்பு நீர் வருது. அப்போ நினைச்சு பாருங்க, அந்த அளக்குடி என்பது சுத்தி விவசாய பகுதி. நான் போய் அங்க என்ன என்கிட்ட முதல் கோரிக்கை என்ன வச்சாங்க தெரியுமா விவசாயிகள்? ஐயா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்க, விவசாயத்துக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்க. எங்க கொள்ளிடம் ஆற்று கரையில இருக்கின்ற விவசாயிகள் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு கேட்டாங்கன்னா எவ்வளவு வெக்கக்கேடு, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கு. அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாங்களே, அது கூடமா அவங்கள பண்ண முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டினா கடல்ல இருக்க தண்ணி உள்ள வராது, அவ்வளவுதான். இது கூட பண்ண முடியாத ஐயா.